அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்ட்ரோமணி மேகலையின் அன்பான வணக்கம். இன்றைய ஒரு அற்புதமான தலைப்பு, ஜோதிடம் மூலம் யாருக்கு பணம் வரும்? இந்த ஃபஸ்ட்டு தரமான ஒரு கேள்வி அப்படிங்கிறது, ஜோதிடம் மூலம் யாருக்கு பணம் வரும்னா, இந்த ஜோதிடத்தில் ஜோதிடம் அப்படிங்கிறது 5ஆம் இடம்ங்க. லக்னாதிபதியும் 5ஆம் இடமும் தொடர்பு பெற்றால்தான் அந்த வாய்ப்பு அனைவருக்கும் கூடி வரும். அப்போது இங்கே வந்து அந்த ஜோதிடர்னு சொல்கிறதுக்கு அது ஜோதிடத்தின் மூலியமாக பணம் வருவது என்பது அவர்கள் ஜாதகத்தில் முன்னோர்கள் யாராவது ஒருவர், அதாவது 3 தலைமுறைக்கு அப்பாவோ தாத்தாவோ பாட்டனோ அல்லது தாய் வழி பாட்டனோ, இந்த மாதிரி யாராவது ஒரு புண்ணிய காரியங்கள் மீன்ஸ் என்னன்னா, தன்னுடைய வாழ்நாள் அனைத்தும் இந்த மக்களுக்கான ஒரு சேவையாக, மக்களுக்கு நல்லது செய்வதற்காக அவர்கள் தன்னை அர்ப்பணிப்பது அல்லது இறைவனுக்காக தன்னை அர்ப்பணிப்பது. அதுக்காக வந்து ஒரு மடத்துல சாமியாரா உட்கார்ந்துருக்கிறது, கோயில் வாசல்லையே படுத்திருக்கிறது, கோயிலுக்கு மணி அடிக்கிறது, இது ஒரு பக்கம் இருந்தாலும், கோயிலை டெய்லியும் கூட்டி தீபம் போட்டுட்டு இருந்தவங்க, டெய்லியும் கோயிலை கூட்டி அந்த சாமிக்கு ஒரு தண்ணியை ஊற்றி ஒரு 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 பூவை வச்சுட்டு வந்தவங்க, இது எல்லாமே அந்த லிஸ்ட்ல சேரும். அப்போ ஏதாவது ஒரு இறைவனுக்கு தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தவர்கள் அல்லது தன்னுடைய வாரிசுகளுக்கு தன்னுடைய குடும்பத்திற்குன்னு எதுவும் பார்க்காம மக்களுக்காக எந்த நேரமும் சேவை செய்த, அதற்கு ஊதியம் வாங்காத ஒரு நபர் வீட்டில் இருந்தாரே ஆனால் அவர்களுடைய தலைமுறையில 3வது தலைமுறை அப்படின்னு எடுக்கும்போது கண்டிப்பா அவர்கள் ஜோதிடத்தை நல்ல பேரும் புகழோடு அவர்கள் சம்பாதிக்கிறதுல நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ ஏதோ ஒரு ஜீவன் மூதாதையர்கள் அந்த வாழ்க்கையை அர்ப்பணித்தது, உண்மையாக ஊதியம் இல்லாமல் தன்னை அர்ப்பணித்ததனுடைய பயன் இன்று இந்த சந்ததிக்கு அது நல்ல ஒரு ஜோதிட புலமையாக பெயர் எடுக்கும் உலகத்துல. அப்ப அதற்கு என்ன ரூலு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி 5ஆம் இடத்த அதிபதி தனாதிபதியோடு தொடர்பு. லக்னாதிபதி 5ஆம் இடத்த அதிபதி தனாதிபதியோடு தொடர்பு. ஒன்று அந்த பாவம் அல்லது அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம். இதுதான் அங்கே இருக்கிற கான்செப்ட். லக்னாதிபதி 5ஆம் அதிபதி அல்லது 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அவர்கள் தனாதிபதியோடு தொடர்பு பெறுவது, பார்வை, சேர்க்கை, சாரம் எதுவாக இருந்தாலும். இந்த விஷயம் ஒரு ஜோதிடத்துல அவங்க பணம் அப்போ முன்னோர்கள்னு நம்ம யாரை சொல்றோம்? 5ஆம் பாவத்தை சொல்றோம். ஜோதிடம்ங்கிறதும் 5ஆம் பாவம் தான். அப்போ அது பார்க்கும்போது, அது சேரும்போது அந்த முன்னோர்களுடைய அனுகிரகத்தால அவங்க அந்த ஜீவனம் செய்வாங்க, அல்லது அவர்களை தேடி அந்த பணம் வரும் அப்படிங்கிறது கான்செப்ட். இதுக்கு லக்னாதிபதி தொடர்பு பெறணும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஜோதிடம் மூலம் யாருக்கு புகழ் வரும்? இது ஒரு அற்புதமான ஒரு கேள்வி. இதற்கு முழுக்க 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 பார்த்தீங்கன்னா ஒரு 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 மனுஷன் ஒரு பேரும் புகழும் எடுக்கிறாங்க அப்படின்னா அது 5ஆம் இடம் தான். அதற்கு மாற்று கருத்தே கிடையாது. அதாவது ஜோதிடத்தின் மூலம்னு கேட்டிருக்கிறீங்க. எந்த துறையிலையாவது இப்ப பேர் சொல்லும் பிள்ளை அப்படின்னு 5, நம்ம பேர் சொல்றதுக்கு ஒரு புள்ள, நம்ம பேரை இன்சிலா போட்டுக்கிறதுக்கு ஒரு புள்ள, இன்னாரு பிள்ளைன்னு சொல்றதுக்கு ஒரு இது பூர்வ புண்ணியம், இன்னாருடைய வாரிசு அப்படின்னு சொல்றது, இன்னாருடைய சொத்துன்னு சொல்றது, இதெல்லாம் 5ஆம் பாவம். அப்போ ஒருத்தன் ஒரு நேம் போர்டு போட்டு ஒருத்தர் தொழில் பண்றாங்க அப்படின்னா 5ஆம் பாவம் சிறப்பாக இருந்தால் மட்டுமே அவன் நேம் போர்டு போட்டு தொழில் பண்ண முடியும். பேரு விளங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம், ஜனவசியம் அப்படின்றது ஒண்ணு இருக்குங்க. இந்த 5ஆம் பாவம் அல்லது 5ஆம் அதிபதி 3, 7, 11 தொடர்பு பெறும்போது அவங்க அந்த பேரும் புகழும் எடுக்கிறதுக்கு, இது வந்து பட்டம் பதவிங்கிறது 9ஆம் பாவம். பட்டம் பதவி என்பது 9ஆம் பாவம். பேரும் புகழும் கொடுப்பது 5ஆம் பாவம். ஒண்ணு வச்சுக்குங்க, ஒரு பேரும் புகழும் எடுக்கிறவங்க காசு சம்பாதிக்க மாட்டாங்க. காசு சம்பாதிக்கிறவங்களுக்கு பேரும் புகழும் இறைவன் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கொடுத்துறது இல்லை. நல்லா இவர் வந்து நல்ல பேரும் புகழோடு மற்றவர்கள் போற்றத்தக்க ஹிஸ்டரியில இருக்காங்க அப்படின்னா அவங்க சம்பாதிக்கணுங்கிற கான்செப்ட் அவங்ககிட்ட இருக்காது. சம்பாதிக்கணுங்கிற கான்செப்ட் இருக்கிறவங்க, காசு பணம் சம்பாதிக்கிறவங்க தன்னுடைய பேருக்கும் புகழுக்கும் சீல்டுக்கும் தன்னுடைய பட்டத்துக்கும் பதவிக்கு தன்னுடைய பணத்தை பொருளாதாரத்தை வாரி இறைச்சா கூட அந்த பேர் அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடாது. ஆனா எதுவுமே 5 பைசா செலவு இல்லாம ஈஸியா ஒருத்தன் பேரும் புகழும் வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த பேரும் புகழும் வாங்குவதற்கு நல்ல குணமும் மனமும் புத்தியும் இருக்கணும். அதுக்கு இறைவன் வந்து அனுகிரகம் இருக்கணும். அப்போ லக்னாதிபதி 5, 9 தெளிவாக இருக்குமே ஆனால், லக்னாதிபதி 5, 9 இருக்குமே ஆனால், அதை சுபகிரகங்கள் லக்னத்தையோ லக்னாதிபதியோ சுபகிரகங்கள் பார்க்குமே ஆனால் இவர்கள் பேரும் புகழும் அடைவதற்கு அருமையான வாய்ப்பு. அதுவும் இன்னும் குரு, வளர்பிறை சந்திரன் இந்த மாதிரி ஒரு சுபகிரகங்கள் வீட்டில் லக்னாதிபதி இருந்து சுபகிரக வீட்டுல லக்னாதிபதி இருக்கணும். சுபகிரக வீட்டு நமக்கு தெரியும், சுக்கிரனுடைய வீடு, குருவுடைய வீடு இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த கிரகத்தோடவோ அல்லது அந்த கிரக வீட்லேயோ அது நமக்கு லக்னத்துக்கு 5ஆம் இடமாக வந்து அது இன்னும் நிலத்தத்துவத்துக்கு அதிகமான ஒரு வாய்ப்பு அந்த வீடாக இருந்து அதை சுபகிரகமான குரு பகவான்லாம் பார்த்துட்டாங்க, வளர்பிறை சந்திரன் சுக்கிரன்லாம் பார்த்துட்டாங்க அப்படின்னா இன்னும் அவர்களுடைய பேரும் புகழும் அருமையாக திகழுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. சரி, அடுத்தது யாருக்கு எது வரும், எது கிடைக்கும்? யாருக்கு எது வரும்னா சட்டியில இருக்கிறது தாங்க அகப்பையில வரும். முன்னோர்களுடைய அனுகிரகத்துல ஒரு ஜோதிடத்தை கொடுக்குது அப்படின்னா அந்த ஜோதிடம் வாக்கு லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதியும் வாக்காதிபதியோட தொடர்பு வரும்பொழுது ஜோதிடம் நமக்கு ஜீவனமாக வருது அப்படின்னா ஒருவருடைய ஜாதகம் பார்க்கும் பொழுதும் சரி, ஒருவருடைய நாடியை பிடிக்கும் பொழுதும் சரி, ஒருவருடைய கைரேகையை பிரிக்கும் பொழுதும் சரி, ஒருவருக்கு வெத்தலை ஜோதிடம் வெத்தலை பாக்குல வந்து வெத்தலை ஜோதிடம் சொல்லும் பொழுதும் சரி, தாம்பூல பிரசன்னம்னு சொல்லுவாங்க அதை, தாம்பூல பிரசன்னம் பார்க்கும் பொழுதும் சரி, ஒருவருக்கு ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்கும் பொழுதும் சரி, அவர்களுக்கு அதற்குண்டான கிரகம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கிரகம் வேலை செய்யுங்க. கைராகிக்கு ஒரு கிரகம், ஜாதகத்துக்கு ஒரு கிரகம், நாடிக்கு ஒரு கிரகம், தாம்பூல பிரசனத்துக்கு ஒரு கிரகம், அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகம் வேலை செய்யும். அந்த கிரகங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்பு ஜோதிடனால இந்த அமைப்பு இருக்கும், இல்லாம இருக்காது. ஆனா இதுல எது வரும் அப்படிங்கிறது அதுல எந்த கிரகம் பலமாக அல்லது பர்த்து யோகியாக அல்லது அந்த கிரகம் இப்போ 5ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கு, அது யாரு? அப்ப சுபகிரகம் இருந்ததுன்னா அவங்க ஒரு மாதிரி, இப்ப ராகுல இருந்ததுன்னா அவங்க வேற மாதிரி இருக்கும், சுக்கிரன்லாம் இருந்ததுன்னா ரொம்ப ரூம் எல்லாம் ஏசி போட்டு அப்படி ஜம்முன்னு ஜவ்வாது தெளிச்சு அப்படி ஒரு ஒரு ஜம்முன்னு கலர்ஃபுல்லா வச்சிருப்பாங்க ஜாதக ஆஃபீஸை. ஷோபாலாம் இருக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா கேபின் போட்டிருப்பாங்க, நல்ல ஸ்டெனோ போட்டிருப்பாங்க, 2 லேடிஸ் போட்டிருப்பாங்க புக்கிங்க்கு, இதெல்லாம் இருக்கும், அந்த ஃபில்டப்லாம் இருக்கும். அப்போ அவர்களுக்கு எது வருகிறதோ, யாருக்கு எது வரும் எது கிடைக்கும்னு போட்டிருக்கீங்க. கிடைக்கும் அப்படிங்கிறது இறைவன் கொடுக்கக்கூடியது, பிரபஞ்சம் தரக்கூடியது. உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட்டை வச்சுதான் அது கிடைக்கும். ஆனா இப்ப என் ஆஃபீஸ்க்கு வரைக்கும் எத்தனையோ ஜோதிடர்கள் வந்துட்டாங்க, எத்தனையோ மக்கள் வந்துட்டாங்க, எவ்வளவோ வசதி படைத்தவர்கள்லாம் வந்துட்டாங்க. ஆனா ராம் சுப்பண்ணா மட்டும்தான் வந்து, ஏன்னா அவர் ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி முழுக்க முழுக்க சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். ராம் சுப்பண்ணா அப்படியே ஜவ்வாதோட தான் வருவார், மீசை கூட வச்சுக்க மாட்டார், அப்படியே சல்மான் கான் மாதிரி தான் இருப்பார் ராம் சுப்பண்ணா. அவரு ஒருத்தர் தான். நான் இந்த 17 வருஷ ஃபீல்டுல அவர் மட்டும்தான் வந்து சகோதரி நீங்கள் வந்து இந்த ரூம் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி வச்சிருக்காதீங்க சகோதரி, நீங்கள் ஒரு கேபின் மாதிரி அடித்து ஒரு ஏசியை போட்டு ஒரு ஷோபா வாங்கி போட்டு அப்படி அப்படி லுக்காக மாற்றுங்க சகோதரி, அப்போ தான் ஃபீஸ் உங்களுக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு நீங்கள் இவ்வளோ இவ்வளோ மெனக்கட்டு இவ்வளோ முக்கிய முக்கிய இவ்வளோ விஷயங்களை ஒருத்தருக்கு சொல்கிறீங்க, இவ்வளோ நான் இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கேன், 3/4 மணி நேரம் உங்களை பார்க்க உட்காந்துருக்கேன் ஊர்லேருந்து வந்து இவ்வளோ தூரம் சொல்லி அவங்க குடும்பத்தை இது பண்ணி சேவ் பண்ணுறீங்க. நீங்கள் இந்த ஃபீஸ் வாங்குறதுக்கு காரணம் உங்களுடைய எளிமையான விஷயந்தான். நீங்கள் இந்த ரூமை வந்து சொகுசாக மாற்றுங்க, இதெல்லாம் வாங்கி போட்டிங்கன்னா உங்கள் ஃபீஸே வேற லெவல் அப்படின்னாரு. அப்போ என்னன்னா ஒருத்தருடைய கண்ணோட்டம், ஒருத்தருக்கு என்ன என்ன கிரகம் வலுத்து இருக்குது அப்படிங்கிறத வச்சுதான் அவங்க அதை வந்து அப்பதான் அது என்னவா நமக்கு அது பெனிஃபிட்டா கிடைக்குங்கிறத கால்குலேஷன் பண்றோம். ஆனா யாராருக்கு ஒரு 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 சொகுசான ஒரு ரூமை வச்சு சொகுசான ஒரு விஷயங்களை வச்சு ஃபியூச்சர்ல அதுவும் நடக்கும். ஆனா நான் என்னுடைய பாணி இதெல்லாம் நம்ம செய்யறோம் செய்வோம், அது வேற விஷயம். ஆனா ஒரு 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 லக்ஸரியான இடத்துல ஜோதிடம் சொன்னாதான் அந்த ஃபீஸ் அப்படிங்கிறது சம்பார்த்தனைக்கு மட்டுமே. ஆனா இந்த ஒரு ஜோதிடம் பலிப்பது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது அது வந்து ஒரு இறைவனும் நம்ம முன்னோர்களும் அர்ப்பணித்த தியாகம் இல்லையா. அது எங்க மரத்துக்கடியில புளிய மரத்துக்கடியில உட்கார்ந்துருக்கிற ஜோசியன் ஹரியர் நான் அடிக்கடி சொல்லுவார், புளிய மரத்துக்கடியில உட்காந்து ஜோசியம் சொல்றவங்க கூட அக்யூரேட்டா பழிக்கும். ஆனா அவன் 10 ரூபாயும் 50 ரூபாயும் தான் வாங்குறான், அது கூட அக்யூரேட்டா பழிக்கும்பாங்க. கிளி ஜோசியக்காரன் சொல்றது கூட பழிக்கும், அது 20 ரூபா தான் வாங்குறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது நம்ம நம்ம எங்க அமர்ந்து எந்த நிலையில சொல்றோங்கிறத விட நாம் சொல்லக்கூடிய வார்த்தை அந்த குடும்பத்துக்கு அவனுடைய வாழ்க்கை தரத்தை எந்த அளவுக்கு அவனுக்கு நம்பிக்கையும் பாதுகாப்பையும் தருகிறதுங்கிறது தான் நமக்கு அடுத்த சந்ததிக்கு நம்ம பாவத்தை சேர்த்துறோமா புண்ணியத்தை சேர்த்துறோமாங்கிற விஷயம் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை நம்புறவ. அப்போ யாருக்கு எது வரும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அந்த கிரக காரகம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா. இப்ப வாக்கு 5 குரு சம்பந்தப்படுதுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். அது வந்து இப்ப இந்த ஐயர் லெவல் பூஜை புனஸ்காரங்கள் அதனுடைய தோரணை வேற மாதிரி இருக்கும். சனி இருந்துன்னா கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த காரகத்துலதான் அவங்களுக்கு கிடைக்கும். சரி, எது கிடைக்காது அப்படின்னா பதிவு நீண்டிட்டு இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. எது கிடைக்காது அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு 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 பணம் மட்டுமே நமக்கு ஒரு கிஃப்ட் கிடைச்சிருக்கு, ஒரு தசாபுத்தி நடக்குது, ஒரு பூர்வ புண்ணியாதிபதி தசாபுத்தியோ அல்லது ஒரு தசாபுத்திக்கு திரிகோணங்கள்ல இருக்கக்கூடிய சுப கிரகங்களினுடைய ஆதிபத்தியங்கள் வலுப்பெற்று நமக்கு ஒரு ஒரு காலம் நல்ல காலமாக வருகிறது அப்படின்னா இதுல அதிகபட்சமாங்க சம்பாதிக்கிறதுக்கும் சரி காசோட அருமை தெரிஞ்சுக்கிறதுக்கு 2, 6, 10 தசாபுத்தி வரணும். ஒருத்தன் ஜாலியா நினைச்சதெல்லாம் சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா 3, 7, 11ஓட திசை வரணும். ஒருத்தன் கஷ்டத்துல மட்டுமே உருண்டு புரண்டு கஷ்டத்தையே கருமமா அவன் குடும்பம் நடத்திட்டு இருக்கான்னா 4, 8, 12ஓட தசாபுத்தி வரணும். அப்பதான் பாத்தீங்கன்னா இந்த 4, 8, 12 என்னை பொறுத்தவரை நம்ம என்ன ஒரு லக்னாதிபதி 8க்கு போனாலும் சரி, 5ஆம் அதிபதி 8க்கு போய் லக்னாதிபதியும் 8க்கு போகுது, 6, 8க்கு போகுது அப்படின்னாலாம் ரொம்ப லைஃப் வந்து ரொம்ப சிரமமா இருக்கும். அப்போ நம்ம இப்ப நிறைய பேர் ஜோசியம் பார்க்குறாங்க, நிறைய பரம்பரை ஜோதிடர்கள்லாம் வள்ளுவர்லாம் பரம்பரை ஜோசியம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அந்த அளவுக்கு அவங்களுக்கு கூட்டம்லாம் போறதில்ல. அப்ப என்னன்னா அவங்க தன்னுடைய வாணியை மட்டுமே வச்சுக்கிட்டு தான் பெருசுன்னு இருந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா அங்கு என்ன கிரகம்ங்கிறத பார்த்து அதற்கு என்ன என்ன முறையில தன்னுடைய வாக்கு பலிதத்தை கூட்டிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அப்போ அது அந்த சரியான சமயத்துல அவங்க பயன்படுத்தாத நிலை, அவங்க பயன்படுத்தலைங்கிறத விட அந்த திசா புத்தி அனுமதிக்கலைங்கிறத நான் நிறைய பேர்த்திட்ட பார்த்துருக்கேன். ஒண்ணு, எது நிலைக்காது, இது எப்படி சொல்றது, எது நிலைக்காதுங்கிற ஒரு விஷயத்துக்கு இந்த கேள்விக்கு என்னால இந்த கேள்விக்கு ஆன்சர் அப்படின்னா, எது நிலைக்காதுன்னா ஒருத்தன் வயிற்றுல வாயில அடிச்சு சம்பாதிக்கிறது நிலைக்காது, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. ஆனா ஒரு ஜோதிடம்ங்கிற ஒரு அற்புதமான ஒரு ஜோதிய, ஒரு கலைய கற்று அதை வைத்து ஆணவமாக தான் படிச்சது பெருசுன்னு சொல்லி தன்னை சேர்ந்த தன்னை நாடி வரக்கூடிய அனைவரையும் முட்டாளாகிறான் பாத்துங்க, முட்டாளாகிறான் பாருங்க ஒருத்தன் ஆசிரியருங்கிற பேர்ல. அவன் சம்பாதிக்கிற பணமோ அவனுடைய கல்வியோ அவங்ககிட்டயே நிலைக்காது, அடுத்து அவங்க தலைமுறைக்கும் போகாது. ஒண்ணு, ஒரு கல்வியை கட்டுறதுக்கு அப்புறம் நான்கிற ஆணவம் அந்த கல்வியில வந்துருச்சுன்னா அது நிலைக்காதுங்க, அந்த கற்ற கல்வி நிலைக்காது. இது நம்ம நிறைய புராண கதைகள்லையும் பார்த்துருக்கோம். அதே சமயம் நான் அதை என் குருநாதர்கிட்ட நேரடியாக பார்த்துருக்கேன். அந்த சிகரெட்டை பற்ற வச்சா ஒரு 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 சிகரெட் அணைஞ்சா அடுத்த சிகரெட்டு கால் அவர் அந்த ஃபயர் மாதிரி இருக்கும் அவர் சொல்ற பலன். ஆனா ஒரு ஒரு தடவை வந்தவங்க மறுபடியும் வந்து அதே கேள்வி கேட்டாலும், இல்லை 4 தடவை திருப்பி திருப்பி ஒரு கேள்வி கேட்டாலும் ஜாதகத்தை தூக்கி எறிஞ்சிருவாரு. அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க குடும்பத்துக்கோ அவர் சம்பாரிச்ச காசோ அவருடைய வேலிட்டியான அந்த அந்த ஜோதிட வல்லமையோ எத்தனையோ மாணவர்களை உருவாக்குனார். ஆனா என்னை தவிர, எனக்கு தெரிஞ்சு என்னை தவிர என்னை படிக்க முடியாத அளவுக்கு பண்ணுனாங்க. ஆனாலும் கூட என்னை பண்ணியவர்கள்லாம் யாருமே இன்னைக்கு இல்லை.
நான் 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 இருக்கேன் இந்த இடத்துல அப்படிங்கும்போது அதற்கு மேல அந்த ஜோதிடத்து மேல ஒரு பக்தியும் ஒரு பயமும், பக்தியும் ஒரு பயமும் இருந்தாதான் அந்த ஜோதிடம் நம்மை நிலையாக வாழ வைக்கும். இல்லைன்னா அந்த ஜோதிட கலை அவங்களுக்கோ அவங்க தலைமுறைக்கோ அதுல சம்பாரிச்ச காசையோ நிலையா விடாதுங்கிறது எனது கணிப்பு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.